உறவுகளுக்கு வணக்கம். அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து முக்கிய பொறுப்பாளர்களாக வெளியேறுவதற்கு காரணம் யாரு? இப்ப அண்மையில காளியம்மக்கால் பிரச்சனை முதற்கொண்டு பெரிய பேசும் பொருளாயிட்டு இருக்கு. முக்கியமான ஆட்கள் அண்ணன் கூட இருந்த ஜெகதீச பாண்டியன், வெற்றி குமரன் முதற்கொண்டு நிறைய பேர் வெளியேறுவதற்கான காரணம் யாரு, யார் அந்த நபர்களை வெளியேற்றினார் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது எல்லோரோட மனதிலுமே தோன்றுவது என்னவா இருக்கும் அப்படின்னா, துரைமுருகன், சாட்டை துரைமுருகன் தான் அதுக்கான காரணமா இருப்பாரு அப்படின்னு தோணும். ஆனா உண்மையான விடயம் அது அல்ல. ஏன்னா அண்ணன் சாட்டை துரைமுருகனை 2 முறை வந்து அண்ணனால வந்து நீக்கம் பண்ணியிருக்காங்க. அது எல்லோருக்குமே தெரியும். முதல் முறை நீக்கம் பண்ணப்ப அவர் ஒரு தனியார் தொலைக்காட்சியில பேசினாரு. பேசும்போது கூட கட்சிக்கு முரண்பாடாக எதுவுமே அவர் பேச கிடையாது, விட்டுட்டார். அதே போல இரண்டாவது முறையாக பேசும்பொழுது கூட, நீக்கும் பொழுது கூட மறுபடியும் ஒரு பேட்டியில, வலையொலி பேட்டியிலே கூட பார்த்தோம். இது மாதிரி உங்களை seeman அவர்கள் வெளியேற்றிருக்காங்களே அப்படிங்கிறப்ப எனக்கு அண்ணன் நிறைய கற்பிச்சிருக்காரு, என்னை வந்து ஒரு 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 எப்படி நீ பேசணும்னு சொல்லி என்னை பக்குவப்படுத்திருக்காருன்னு அண்ணன் என்ன கற்றுக் கொடுத்தாரோ அதை தான் பேசியிருந்தாரு. ஆனால் ஒரு முறை கூட இப்போது இருக்கக்கூடிய நாக்குத்துருத்தி ஜெகதீசன் பாண்டியன் முதற்கொண்டு, இந்த வெற்றிக்குமரன் முதற்கொண்டு, திருச்சியில கேவலப்பட்டு போல சில ஜென்மங்கள் முதற்கொண்டு, அப்படி இருக்கிறவங்களாம் வந்து ஒவ்வொரு வலையொலியையும் பார்த்து, ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பையும் பார்த்துமே கட்சியையும் தன் கொண்ட கொள்கையையும் கேவலப்படுத்தக்கூடிய வேலையை ஒரு முறை கூட அண்ணன் துரைமுருகன் செய்ததில்லை. இன்னைக்கு நான் துரைமுருகன் அவர்களை பத்தி பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து அவருக்கும் எனக்குமான தொடர்பு அது எப்படி இருந்தது, எதனால நம்ம பேசக்கூடக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கேங்கிறதையும் நான் அதை சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்தில் அவர்கிட்ட முதல் முறையா பேசுனது எங்கன்னா, அந்த காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி கைதானோம். துவாக்குடியில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு கைதானோம். கைதாயிட்டு வெளியில வந்த பிறகு அண்ணன் வந்து திருச்சியில வந்து ஒரு 3 நாட்கள் வெளியில வந்துட்டோம். ஓன் பெயிலே விட்டுட்டாங்க நீதிபதி. அப்ப அதுக்கப்புறம் ஒரு வாரத்துல அண்ணன் வந்து திருச்சிக்கு வராரு. திருச்சிக்கு வரும் பொழுது திருச்சியில இருக்கக்கூடிய அந்த ஜங்ஷன் சொல்லக்கூடிய இடத்துல PLA ரெஸ்டாரண்ட்ஸ்ல அண்ணன் தங்கியிருக்காரு. அண்ணனை பார்த்துட்டு அண்ணன் அவங்க எல்லாம் பார்க்கணும்னு சொன்னப்ப கூட இருந்த ஆட்கள்லாம் வர சொல்லியிருந்தாங்க. அப்ப போயிருந்தோம். போய் பார்த்தப்ப அண்ணனோட பார்த்து புகைப்படம் எடுத்துட்டு வெளியில வரும்பொழுது நானும் என் நண்பர் விக்கின்னு நண்பர் இருக்காரு, அவரும் சேர்ந்துட்டு அண்ணன் இறங்கி கார்ல ஏற போறாரு. நான் வந்து அன்னைக்கு வந்து துரைமுருகன் பெரிய ஆளு, இவர் கூட புகைப்படம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. அப்ப என்ன அப்படின்னா, நம்ம உறவுகள் எல்லா உறவுகளோடுமே வந்து நம்ம புகைப்படம் எடுப்போம். நம்ம அதை ஒரு மெமரிஸா இருக்கும், வருஷம் வருஷம் அந்த முகநூல்ல வந்து நம்ம காட்டும். அது மட்டும் இல்லாம நாங்களாம் இது அந்த அந்த ஒரு மெமரிஸ் தான், அதுக்காக தான் அண்ணன் புகைப்படம் எடுக்கணும் அப்படின்ட்டு எடுக்க நிட்டப்ப இல்ல இல்ல வேணாம், அண்ணன் இருக்காரு, நம்ம அண்ணன் போன பிறகு எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இது வந்து அவர் எதனால சொன்னாரு அப்படிங்கிறது தெரியாது. ஆனா அவர் வந்து ஒருபோதும் வந்து இது வந்து அண்ணனுக்கு கண்ணிலே தவறா பற்றக்கூடாது அப்படிங்கிறத சரியா இருந்தாரு. காலப்போக்குல தெரிஞ்சது. அதன் பிறகு வந்து அண்ணனை வந்து வானூர்தி, திருச்சி வானூர்தி நிலையத்துல வந்து அண்ணனை விடுறோம். விட்டுட்டு திரும்பி வரும்பொழுது அந்த வானூர்தி நிலையத்திலிருந்து அண்ணன் எடுத்துக்கொண்டு நானும் அவரு என் நண்பர் விக்கி அப்படின்னு சொல்லக்கூடியவர் எடுத்தோம். அப்ப திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் இருக்கக்கூடிய சோழசுரன் அவர்கள் அண்ணனும் பக்கத்துல இருந்தாங்க. இது அவருக்கும் எனக்கான முதல் அந்த பேச்சு, அவர்கிட்ட பேசினது இதுதான். அதன் பிறகு நிறைய முறை பார்த்திருக்கோம், பேசியிருக்காரு, வந்திருக்காரு, போயிருக்காரு, அது வேற. ஆனால் நாள் போக்குல வந்து அவரை பற்றி எப்படி இங்க கற்பிக்கப்பட்டது அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் ஒரு துரோகி, அண்ணன் சீமானுக்கு இடத்தை அவன் நிரப்ப வேண்டும், அவன் சீமானுக்கு அடுத்து அவன் தான், அண்ணன் சீமானை காலி செய்ய திட்டமிடுறாங்க அப்படின்னு தான் இங்க பரப்பப்பட்டுச்சு. இது உண்மை. இங்க இருக்கக்கூடிய எல்லா உறவுகளுக்குமே அது தெரியும். சொல்லும் பொழுது கூட அப்ப வந்து கல்யாண சுந்தரம் வந்து வெளியே போற நேர காலகட்டம். ஐயோ கல்யாண சுந்தரத்தை வெளியே போறாங்களே அப்படிங்கும் பொழுது நாங்க திருச்சியில வந்து அப்ப வந்து மாநகர மாவட்ட செயலாளர் இருக்கிற அன்னைக்கு நம்ம பேசணும். யார், நானும் அண்ணன் ஜெயக்குமார்னு சொல்லக்கூடியவர் அண்ணன், அவர் கட்சியில மிக வந்து குடும்பத்தோட உடல் உழைப்பை கொடுத்தவரே, அதை மறக்கவும் முடியாது. அவரு இன்னமும் செயல்பாட்டுல தான் இருக்காங்க. சில காரணத்தினால அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு, கட்சியில தான் இருக்காங்க, எங்கேயும் போகல. அந்த அண்ணனுக்கும் தூக்கம் வரல. அவர் வந்து ஒரு அரசு, மத்திய அரசு பணி செய்யக்கூடியவர், அவருக்கு தூக்கம் வரல. அண்ணன் வந்து நேரடியா என்னோட வீட்டுக்கு தான் வந்தாரு. தம்பி என்ன தம்பி இது மாதிரி ஆயிடுச்சு, கல்யாணம் சுந்தரத்தை நீக்கிட்டாங்க, என்ன காரணம்? ஏன்னா வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு என்னன்னு தெரியாதுல, கல்யாண சுந்தரத்தையே வெளியே கொண்டு போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா புதிதா இருந்தது. இன்னைக்கு எப்படி வந்து காளியம்மக்களோட இஷ்யூ போகும்போது நிறைய பேர் வந்து கீழே எழுதுறீங்களோ, அதே போல அன்னைக்கு வந்து கல்யாண சுந்தரத்தை நீக்க போகும்போது நீக்கினப்ப இப்படிதான் இருந்தது. நீக்கினப்ப அவரை வெளியில போறப்ப இப்படிதான் இருந்தது. அப்ப இங்க திருச்சி இருக்கக்கூடிய அவரை போய் பார்த்து இரவு ஒரு 8 மணி இருக்கும் நேரம் அங்க போய் அவர் தூங்கிட்டு இருந்தாரு. அவர் எழுப்பி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தேநீர் விடுதியில உட்கார்ந்து பேசும் பொழுது அவர் சொன்னது பாக்குறாரு, நம்ம எப்படி இருக்கோம்லாம் பார்த்துட்டு அவர் சொல்றாரு, மன வருத்தமா தான் இருக்குது, என்ன பண்ண சொல்றீங்க, அண்ணனுக்கு வந்து இது மாதிரி ஆட்கள் தான் வெளியே தண்ணியிலாரு, இவர் தான் துரைமுருகன் ஆட்கள்லாம் கூட சேர்ந்துக்கிட்டு பண்ற வேலை தான், ஏன்னா அண்ணன் துரைமுருகன் அவர்களாம் நம்புறாரு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டப்ப, என்ன அண்ணன் வரப்ப போறப்ப சொகுசா வச்சுக்கிட்டாரு, ஆட்டுக்கறி பாயா இதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. சொன்ன வார்த்தைய மறக்கல, தலைவர் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், இந்த வார்த்தையை சொன்னார் அவரு. பாயா ஆட்டுக்கறி வாங்கி கொடுத்து அண்ணனை ஆட்டுக்கறிக்கும் பாயாக்கும் பயங்கர ஆளா சீமான் இதை சொன்னாரு. அந்த அண்ணன் இன்னமும் இருக்காரு, நான் இல்லைன்னா அந்த அண்ணனையும் கூட்டி ஒரு தடவை நம்ம பேச வச்சிருவோம். அப்ப இந்த வார்த்தையை அவர் சொன்னாரு. அப்ப துரைமுருகன் அவர்கள் மேல நமக்கே யோசனையா இருந்தது. முழுக்க அவர் சொன்னதெல்லாம் துரைமுருகன் இந்த மாதிரி ஆட்கள்னாலதான் போறாங்க வராங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. முழுவதுமே வந்து துரைமுருகன் அவர்களை பத்தி தவறாதான் திருச்சி முழுக்க இல்ல, இப்ப இன்னைய வரைக்கும் தவறாதான் சித்தரிக்கப்பட்டிருக்கு. இதை நான் வந்து இப்ப தனி மனித துதி பாடல, துரைமுருகன் அவரோட துதி பாடணுமோ துரைமுருகன் எனக்கு வந்து பெட்டி பெட்டியா கொடுக்க போறாரோ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அண்ணன் அப்படிலாம் செய்வாரு அப்படின்னு சொல்லி நான் பேச கிடையாது. மனதுல தோன்றியது இன்னை காலகட்டத்துல ஜெகதீஷ பாண்டிய முதற்கொண்டு இப்படி நாக்க துருத்தி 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 ஒவ்வொரு வலையொலியிலுமே போய் அண்ணனையும் கட்சியையும் கொள்கையும் கேவலப்படுத்தி கொண்டு இவ்வளவு நாள் இதுலதான் நம்ம பயணித்தங்கிறத மறந்துட்டு கேவலமான வேலையை செய்யறாரு. வெற்றிக்குமரன் உட்கார்ந்து உயிர் மாதிரி இருந்தவரெல்லாம் மயிர் மாதிரி பேசுறாரு அப்படிங்கிற ஒரு கோபம். அதற்கு மத்தியில இவர் துரைமுருகன் மட்டும் கட்சியை விட்டு 2 முறை அனுப்பியுமே அவரு கட்சியோட கொள்கையும் அண்ணன் குறித்து விமர்சிக்கல, விட்டு கடந்து போயிட்டாரு. திரும்ப எப்படி வந்தாருங்கிற கதை எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு இடத்துல கூட அவர் வந்து தவறா பேச கிடையாது. தன்னை நீக்கிட்டாங்க போயிட்டாங்க. அண்ணன் துரைமுருகன் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாங்க. இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, இது நடந்தது. அதே போல அண்ணனை முதல் முறையா அவரை நீக்கும் பொழுது, துரைமுருகன் அவர்களை முதல் முறையா நீக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷம் நினைச்சதா நானும் ஒரு ஆளு. ஏன்னா அப்படிதான் இங்க வந்து இளைய தலைமுறை ஒண்ணு உள்ள வரும் பொழுது அவங்களுக்கு வந்து கற்பிக்கப்பட்டது. அவரை வந்து இவர் துரைமுருகன் தான் இப்படிதான். இப்பயும் சொல்றேன், துரைமுருகன் அவர்கள் தனிப்பட்ட வகையில அவர் எப்படி இருந்துட்டு போட்டும் நமக்கு தேவையில்லாத அண்ணன். ஆனா வந்து அவரை வந்து பல பேர் வந்து சிறுமூஞ்சி, அவர் மண்டக்கணம், இப்படி நிறைய விமர்சனங்கள் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி அதெல்லாம் நமக்குள்ள போக விரும்பல. நான் அதை பத்தி நான் பேசவும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்தா வா தம்பிம்பாரு, வணக்கம் வைப்பாரு, வணக்கம் வைப்போம், பேசுவோம், அவ்வளவுதான். நம்மளோட பழக்க வழக்கமும் அவர்கிட்ட அப்படிதான் இருந்தது. நம்ம நெருங்கி அண்ணன் கூட தெரியும், அனைத்து இதுலையுமே நம்ம பார்த்திருக்கோம், போயிருக்கோம், இது பண்ணியிருக்கோம். இந்த குறை சொல்ற அளவுக்கு நெருங்கி நம்ம வந்து இது பண்ணது கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய இந்த துரைமுருகன் இவங்க வந்து இப்படிதான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஒருபோதுமே தனிப்பட்ட முறையில் அவரை என்ன வேணாலும் நம்ம பேசுறாங்க, போறாங்க, வராங்க, அது வேற. ஆனால் ஒருபோதுமே இந்த கட்சிக்கு எதிராக அவன் பேசுவான், இந்த கட்சிக்கு எதிராக, அண்ணனுக்கு எதிராக கண்டிப்பா அவர் பேசுவாரு, இல்லைங்க தலைவருக்கு எதிராக அவர் பேசுவாரு அப்படின்னு நம்ம வந்து சொல்லவே முடியாது. எல்லோரும் சொல்லக்கூடிய ஒண்ணுதான், இந்த செவுரு இத்தனை பேர்த்த காவு வாங்குது, இந்த செவுரு எப்ப காவு வாங்க போகுது அப்படின்னு தெரியலன்னு. அந்த செவுரு 2 முறை காவு வாங்கப்பட்டது. அப்படியே அமைதியா இருந்து தன்னோட எண்ணத்துல பயணித்தனால திரும்ப அண்ணன் வந்து, அண்ணன் கூப்பிட்டு நீ வேலை செய்யடா அப்படின்னு சொல்ல கிடையாது. பேரை வந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளரால இணைச்சிட்டாரு. அவர் பாட்டுல வேலை பார்க்க ஆரம்பிச்சாரு, அளவுதான். என்னைக்கு வந்து அன்னைக்கு அண்ணனுக்கு தூரமா இருந்தவர் எப்படி அண்ணனுக்கு நெருக்கமானாரு அப்படிங்கிறதெல்லாம் அந்த கொள்கையும் கோட்பாட்டத்துல பிடிப்பா இருந்த காரணமே தான் தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. யான் முதல் முறை நான் வந்து இவரை நீக்கிறாரு எனக்கு என்ன அப்படின்னா, இவர் தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர் மாதிரி தான் இங்க புகுத்தப்பட்டது. பிறகுதான் தெரியுது, காலப்போக்கில் தான் தெரியுது, இந்த தமிழ் தேசியத்தை இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதியிலுமே, திருச்சி எடுத்துக்கிட்டா இங்க இருக்கக்கூடிய அந்த தொகுதியில இரண்டு இரண்டு அணிகளாக பிரிக்கணும். இவரோட நோக்கம், ஜெகதீச பாண்டியன் அவர்களோட நோக்கம் என்ன அப்படின்னா, இரண்டு இரண்டு அணியா பிரிக்கணும். இந்த ஜெகதீச பாண்டிய, அது மட்டும் இல்லாமல் வெற்றிக்குமரன், இங்க திருச்சியில இருக்கக்கூடிய நம்ம அண்ணன்கள், முன்னாள் அண்ணன்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு மாநிலம், ஏன்னா சேலத்துல 2 அணியா பிரிச்சுதான் கீழே கமெண்ட் செக்ஷன் எழுதுறாங்க. இது போல ஒவ்வொரு ஊர்லயுமே, திருவாரூர்லயுமே 2 அணியா இருந்தது, பிரிச்சாங்க. பிரிச்சு வேற மாதிரி காட்டியிருந்தாங்க. ஒண்ணுமே இல்ல, கூப்பிட்டு 2 பேர்த்தையும் உட்கார வச்சு ஒழுங்கா வேலை செய்யணும், ஆனா முடிஞ்சு போச்சு. ஆனா ஒரு தட்டுல தான் சாப்பிட்டோம், எல்லோருமே ஒரே தட்டுல சாப்பிட்டுருக்கோம். இரவு வந்து எல்லா இடத்துலையும் தேர்தல் பணி முடிஞ்ச பிறகு இரவு வந்து கொண்டு போய் சூரொட்டி ஒட்டுவோம், போவோம், வருவோம். முழுக்கெல்லாம் நம்ம வேலை பார்த்திருக்கோம். ஆனா அப்படி இருந்துமே எப்படி வந்து இப்படி இரண்டா பிளக்கப்பட்டதுன்னு தெரியல. ஆனா இப்ப ஆனா சரியா தெரியுது, இதர் வேலையை செய்தது தலைமையில இருந்த இவர்கள் தான், இவர்கள் போன்ற ஆட்கள்னாலதான் இது நடந்தது. இவர்களால் இந்த அவதூறுக்கு உள்ளாக்கப்பட்டவர் தான் இந்த துரைமுருகன்.
இது வரைக்கும் சொல்றேன், அண்ணன் வந்து கட்சியில நீடிப்பாரு நீடிக்கல அதெல்லாம் அப்புறம். அவர் இருந்தாலும் கட்சியில இருந்தாலும் இல்லைனாலும் அவர் எங்க சென்றாலும் என்னைக்கும் தமிழ் தேசியத்துக்கு எதிராகவோ அண்ணன் சீமானிற்கு எதிராகவோ அல்லது அண்ணன் சீமானுடைய கொள்கைகளுக்கு எதிராகவோ ஒருபோதும் அவர் பேச மாட்டாரு. அதை தவிர்த்துட்டு வேற வேலை அந்த பாருங்க அப்படின்னு தான் போவார். ஏன்னா இரண்டு முறையுமே அப்படிதான் நடந்தது. இதை சொல்றனால எனக்கு ஒன்றும் அவர் பெருசா கொடுக்கப்படுறதில்லை. ஆனா உண்மை இதுதான். இது வந்து இந்த இந்த நேரத்துல எல்லாரும் வந்து ஒரு தவறான பார்வையில பாக்குறோம் அப்படின்னா துரைமுருகனாலதான் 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 அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சு அடிபடுது. அப்படி அல்ல. இடையில இப்ப வந்து அண்ணனோட 1000 பேர் நிகழ்வு நடந்தப்ப கூட அவர் வந்து ஒரு ஆட்களா அண்ணன் கேள்வி கேட்டாரு, எப்படி இந்த சகி இதெல்லாம் தாங்கிக்கிறீங்க, நம்ம கூட இருந்தவங்க இந்த மாதிரி பேசுறாங்களே அப்படிங்கிற மாதிரி கேள்விதான் கேட்டிருந்தாரு. நிகழ்வு ஒருங்கிணைக்க சில கோபங்கள் படுவார், இது பண்ணுங்க அது பண்ணுங்க மாதிரி பேசுவாரே தவிர தனிப்பட்ட முறையில அதான் சொல்ல முடியாது படுவார் தவிர மற்றபடி வேற எதுவுமே எல்லாம் கிடையாது. ஆனால் முழுக்க முழுக்க இங்க தமிழகம் முழுவதுமே எப்படி இருக்கு அப்படின்னா, தமிழகம் தாண்டி அயல் தேசத்தையும் தமிழ்நாடு தாண்டி அயல் தேசத்தையும் என்ன இருக்கு அப்படின்னா துரைமுருகனாலதான் இந்த பிரச்சனை, துரைமுருகனாலதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. அது வல்ல. நான் வந்து சொல்றேன், நான் உண்மையிலுமே வந்து முதல் முறையா துரைமுருகன் அவர்களை வந்து நீக்கும் பொழுது சந்தோஷப்பட்டேன். அப்போ வந்து வீரத்தமிழர் முன்னணி மாநாடு நடந்துச்சு மதுரை மருதமலைக்கு பக்கத்துல. அப்ப வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன், கோயம்புத்தூர் நினைக்கிறேன். அங்க நடந்தப்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்பா போயிட்டாரா சந்தோஷம்டா, இவர் தான் கட்சி வந்து இவர், ஏன்னா நெகட்டிவா தான் நம்மள்ட்ட பரப்பப்பட்டிருந்தாங்க அன்னைக்கு. ஆனா அது அப்படி அல்ல. காலப்போக்குல வந்து யார் வந்து இந்த தமிழ் தேசியத்துல உண்மையா இருக்கா, நாம் தமிழர் கட்சியில உண்மையா இருக்கா. இப்ப திமுகவே கொத்தடிமை, அதுலயே ஒரு விசுவாசி இருக்கும் பொழுது இந்த தமிழ் தேசியத்தை பேசக்கூடிய அண்ணன் சீமானுக்கு வந்து ஒரு விசுவாசியா இருக்கிறதா தவறு கிடையாது. அதுதான் சொல்றோம். ஏன் அண்ணனோட இந்த ஒரு பிடிப்பா இருக்கும் அப்படின்னா, அண்ணன் வந்து இது எளிதான காரியம் இல்லை. இந்த தமிழ் தேசியம்ங்கிறது ஒரு எளிதான காரியம் இல்லை. ஒட்டுமொத்த தமிழகத்தையே திருப்பி போட்டுட்டு இருக்காரு அண்ணன். இந்த தமிழகத்துல, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அரசியல், திராவிட அரசியலே, பாசிச பாஜக அரசியல் எல்லாத்தையும் திருப்பி போட்டு தமிழ் தேசியத்தை நிறுவி கொண்டிருக்காரு. இந்த நேரத்துல அண்ணனுடன் நம்ம எல்லோருமே இருக்கக்கூடிய சூழல்ல இருக்கிறோம், கட்டுப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த நேரத்துல தான் அண்ணன் சொன்ன போல சில இலைகள் வந்து உதிர்வது போல சில சம்பவங்கள் நடக்குது. அதை ஏற்றுக்கொண்டு நம்ம பயணிக்கக்கூடிய சூழல்ல தான் நம்ம இருக்கோம். ஆனால் உறுதியாக சொல்கிறேன், இப்பயும் சொல்றேன், அண்ணனோட துரைமுருகன் அண்ணன் அவர்களுடைய துதி பாடுவதற்காக நம்ம அதை பேசவே கிடையாது. தோணுது நம்ம இந்த கட்சியில வந்து எப்போது உள்ள வந்தோம், நம்ம என்னென்ன செஞ்சிட்டு இருந்தோம், இப்ப கட்சி எப்படி போயிட்டு இருந்தது, இப்ப கட்சி எப்படி போயிட்டு இருக்கு, எந்தெந்த ஆட்கள் எப்படி எப்படிலாம் இருந்தாங்க, இப்ப எந்தெந்த ஆட்கள் மேல என்னென்ன குற்றங்கள் சொன்னாங்க, அவர்கள்லாம் எப்படி இருக்காங்க, யாரெல்லாம் அண்ணனோட நெருங்கிய தொடர்புல இருந்தவங்க அவர்களெல்லாம் எப்படி அண்ணனுக்கு எதிராக செயல்படுறாங்க, அண்ணன் கூட வைத்து விமர்சனம் பண்ணவங்க எல்லாம் எப்படி வந்து இப்ப அண்ணன் கூட இருக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் நினைச்சு பார்க்கும்பொழுது அண்ணன் துரைமுருகன் அவர்களை பத்தி பேசணும்னு தோணுனாலதான் இந்த காணொலியை இன்னைக்கு நான் வெளியிடக்கூடிய சூழல் ஏற்பட்டது. இந்த காணொலியை பேசக்கூடிய சூழலும் ஏற்பட்டது. அதுதான் உண்மை.
அப்ப ஒரு கொள்கைங்கிறது எப்படி இருக்கணும்? இப்ப அண்ணன் சீமானோட நம்ம இருக்கிறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? இந்த தமிழ் தேசியம்ங்கிறது அதான் நான் ஏற்கனவே வந்து முன்ன காலோனிலே பேசியிருக்கோம். இப்ப பாகுபலியில கட்டப்பா எப்படி ஒரு விசுவாசியாக இருக்கிறாரோ அதே போல் அண்ணனுக்கு அண்ணன் வந்து தவறான கொள்கையை கொண்டு போறாருன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஏதாவது கட்சியிலிருந்து வெளியே போன ஆட்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி அல்ல, அவர் இந்த தமிழ் தேசியத்துக்காக சரியான வேலையை சரியான நேரத்துல செஞ்சிட்டு இருக்காரு. எல்லோரும் அதாவது வெளியில போற எல்லோருக்குமே வந்து என்ன பேசுறாங்க அப்படின்னா, அவர் வந்து இரண்டாம் கட்ட தலைவருக்கே அவர் கொண்டு வர மாட்டாரு. அவரே சொல்றாரு, இங்க நானே என்ன பெரிய ஆளா, அப்புறம் எப்படி நீங்க பெரிய ஆளா அப்படின்லாம் கேள்வி கேட்கிறாரு. அப்ப ஏதோ ஒரு எதிர்பார்ப்புடன் இங்க தமிழ் தேசியத்துல பயணிக்கும் பொழுது அது ஒட்ட முடியாது. அதுதான் உண்மை. அண்ணன் சீமானின் கைகளை இறுக பற்று கொண்டக்கூடிய காலகட்டம் இது. உண்மையான தம்பிமார்கள் அண்ணன்மார்கள் அண்ணனோட நெருக்கமா இருந்து அண்ணனோட கையை இறுக கோத்து அண்ணா நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல்ல நம்ம இருக்கோம். இது வந்து ஒரு மாயை. அதாவது அண்ணன் சீமான் நிறைய ஆட்களை வந்து உருவாக்குவார். தலைவர் சொன்னது போலதான் தலைவர் வந்து அவரை நீங்க எங்களுக்கு முக்கியம், உங்களை காப்பாற்றணும்னு சொன்னப்ப இல்ல இல்ல நானும் போரிடன்னு சொன்ன மாதிரி நம்ம செய்திகள்லாம் பார்த்திருப்போம். அதே போல அவங்க பொட்டம்மன் அவர்கள் சொன்னதெல்லாம் எங்க நிறைய ஆட்களை நாங்க உருவாக்கிறோம், எங்களை மாதிரி ஆட்கள் நீங்க உருவாக்கிடுவீங்க, ஆனா உங்களை போல ஆட்களை நாங்க உருவாக்க முடியாது அப்படின்னு சொன்னது போல இப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு சீமான் நிறைய சீமான்களை உருவாக்கிடுவாங்க. ஆனா இந்த நிறைய சீமான்கள் சேர்ந்து அந்த உண்மையான ஒரு சீமானை கொண்டு வர முடியாது. அது வேறு. அது சீமான் என்றால் அவன் ஒருவன் தான், அதுதானே தவிர வேற எதுவுமே கிடையாது. அதனால தயவு செய்து வந்து சிந்தித்து பார்த்து இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல கண்ணுக்கு எதிர்ப்பு எல்லாமே ஒரு மாயையா தான் தெரியும். யார் யார் என்னென்ன வேலை செய்யறாங்க எதுவுமே தெரியாது. ஒருவேளை நான் திரும்பவும் சொல்றேன், அண்ணன் மேல அவதூறு பரப்புறதுக்கோ இல்ல அண்ணனுக்கு ஒரு இது ஒரு செய்தியா வரணுமோ இல்ல பார்வையாளர் கூட்டணுமோ அப்படிங்கிற எண்ணம்லாம் கிடையாது. ஒருவேளை அண்ணன் துரைமுருகன் கட்சியில நீடித்தாலும் நீடிக்கா வில்லாட்டாலும் என்னைக்குமே வந்து தடம் பெற மாட்டாருங்கிறது நம் இதுவரைக்கும் பயணித்த ஒரு காரணத்தினால நான் சொல்றேன். அதுக்காக ஒரு கட்சியை விட்டு போறாரா அப்படின்னு தூக்கிட்டு சன் டிவி மாதிரி யாரும் கேட்டுறாதீங்க, அப்படிலாம் கிடையாது. பேசணும்னு தோணுது. ஏன்னா நம்ம வந்து ஒரு தவறான ஆட்களாக தான் நினைச்சிட்டு இருந்தது. இப்பயும் சொல்றேன், அவர் மேல தனிப்பட்ட முறையில என்ன குறைபாடு யாருக்குனாலும் இருக்கலாம், நம்ம அதை பத்தி பேசவே இல்லை. ஆனால் அந்த கொள்கையிலையும் அந்த கோட்பாடுலையும் அந்த பயணத்திலையும் அவர் சரியா இருக்கிறாரு, அதுதான் உண்மை. ஏன்னா அந்த அந்த பேச்சு வந்தது, அதை நம்ம சொல்றோம். இப்பயும் சொல்றேன், அதுக்காக வந்து இப்ப இந்த யூடியூப் புட்டஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சீமான் அவர்களுக்கு வந்து மாமா அப்படின்ட்டு துரைமுருகனை சொல்லிட்டு இருந்தாங்க அண்ணனை. அதே போல இப்ப துரைமுருகனுக்கு ஒரு மாமானா நம்மள சொல்லுவாங்க, ஏன்னா நம்ம அப்படி பேசிட்டோம் அப்படின்ட்டு அவங்க எண்ணம். அது கிடையாது. அவர்கிட்ட இப்படி அது ஒரு ஒரு இந்த இடத்துல இந்த தேவை இருக்கு. துரைமுருகன் அவர்கள் மேல 1008 குறைகள் வந்து தனிப்பட்ட முறையில தனிநபர் தாக்குதல் நிறைய இருக்கலாம், அது வேற. அதை தாண்டி கட்சியில அது சரியான வேலையில அவர் இருக்கிறாரா அப்படிங்கிறது தான் நம்ம பேசணும் அப்படின்ட்டு பேசுனது. மற்றபடி ஒண்ணும் இல்லை. நன்றி.